ஹாய் வியூவர்ஸ், karthigai dheepam சீரியலில் நாளை எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அபிராமி வந்து கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அருணாச்சலம் வந்து அதுக்கு என்ன, நம்ம வந்து சீக்கிரமாக ஒரு நல்ல முகூர்த்தத்தை பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிட வேண்டியதான்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஆனந்த் வந்து ஏன் நாளைக்கே கூட நல்ல முகூர்த்தம் தான், நாளைக்கே நம்ம வந்து நாள் பார்த்து வச்சிடலாம் கல்யாணத்தை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து அதுக்கு என்னம்மா இப்போ அவசரம், கல்யாணம் பொறுமையாக பண்ணிக்கலாம், இப்போ தான் நீங்களே உடம்பு சரியாகி வந்திருக்கீங்க, பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லவும், என்ன கார்த்தி வந்து உங்கள் கல்யாணத்தை பார்க்குறதுல தான் எனக்கு வந்து நிம்மதியே இருக்குது அப்படின்னு சொல்லவும், கீதா வந்து என்னது நாளைக்கே கல்யாணமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாட்சி வந்து ஏன் நாளைக்குங்கிறது ரொம்ப வந்து ரொம்ப நாளாக இருக்கிற மாதிரி தெரியுதா, இப்போ இன்றைக்கே வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து ஜானகியும் தர்மலிங்கமும் வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்து இது மாதிரி வந்து தலையில் அடிபட்டதுலேருந்தே தீபா வந்து பேசுகிறதே சரியில்லை, அவளை கொண்டு போய் வந்து குற்றால அருவியில் குளிக்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவள் நல்லா தான் இருக்கா, ஏன் அவளுக்கு இதெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு அபிராமி அம்மா சொல்ல, இல்லை அவள் வந்து வந்ததுலேருந்தே தெரில, அம்மா அப்பா எங்கள்கிட்டயே அவள் வந்து சரியாக பேசலை அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அதெல்லாம் நல்லா தான் இருக்கா, பார்த்துக்கலாம், தலைல அடிபட்டிருக்குல்ல அதனால் அப்படி இருப்பா, இன்னும் கொஞ்ச நாளில் சரியாயிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தியம்மா, காலைல நாங்கள் வந்தப்போ எங்களையே அவளுக்கு அடையாளம் தெரியாமல் ஒரு மாதிரியாக எங்கள்கிட்ட நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சரின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. அப்போ வந்து கீதா வந்து பின்னாடியே வராங்க. என்ன உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடிவு எடுப்பீங்களா, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீ வந்து காலையிலேருந்தே நான் பார்க்குறேன், நீ தலையில் அடிபட்டதுலேருந்து உனக்கு மூளை குழம்புன மாதிரி தான் பேசிகிட்டு இருக்க, பெத்த அம்மா அப்பா எங்களே மேலேயே நீ எரிஞ்சு எரிஞ்சு உழுவுற அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து தேவையில்லாமல் இவங்கள்ட்ட இதை சொன்ன அதை சொன்னேன்னு எதுவும் சொல்லிகிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காதீங்க, இனிமேல் இந்த பக்கம் வர வேலை வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், என் வாழ்க்கையில் வந்து எதுவும் தலையிடாதீங்க என் விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம நிற்கணுமா இங்கே அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து ஜானகியை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பக்கம் கார்த்திகிட்ட போய் ரொம்ப கோவமாக கீதா கேட்குறாங்க, என்ன அவங்க கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் உடனே ஓகேங்கிற மாதிரி சொல்கிறீங்க, விட்டால் கல்யாணத்தை முடித்து சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட ஏற்பாடு பண்ணிவிடுவாங்க போல இருக்கு, இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மா வந்து இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காங்க, அதுக்காக தான் நான் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன், அதனால் வந்து கல்யாணம்லாம் வந்து இப்போதைக்கெல்லாம் நடக்காது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாருங்கள் கார்த்தி, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சீங்க, பதிலுக்கு நானும் உங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு தான் இங்கே நான் வந்தேன், கொஞ்ச நாள் தீபாவாக நடிக்கலான்னு சொல்லி. ஆனால் வந்து அதுக்காக இதை வச்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரெல்லாம் வந்து கல்யாணம் வரைக்கும் போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாமல் இருங்க, அந்த மாதிரிலாம் யாரும் என்னை மாரி செய்ய மாட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நான் தீபாவை எப்படியும் கண்டுபிடிச்சிரும், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக பொறுத்துக்கிட்டு இருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதுக்கு, சரின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேங்கிற மாதிரி தான் அவங்க வந்து கீதா வந்து ஓகே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து நிறைய பேர் இருக்கீங்க, யார் யார் என்னென்ன பேர், யார் என்ன வேணும் அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னோடனே கார்த்தி வந்து எல்லாரை பற்றியும் ஒரு ஒருத்தராக அவங்க அம்மாவிலேருந்து ஆரம்பித்து அவங்க அப்பா எல்லாரையுமே ஆனந்து, மீனாட்சி அப்படின்னு வரிசையாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு கடைசியாக ஐஸ்வர்யாவை சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவை சொல்லும்போது அவங்க ஃபோட்டோவை காமிச்சு சொல்கிறாங்க, இவங்கள்ட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், இவங்க வந்து என்னை பார்த்ததுலேருந்தே வந்து தீபாவுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, அது என்ன அப்படின்னு நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து அவங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி, இது மாதிரி நான் வந்து தீபா வந்து மலையிலேருந்து தள்ளி விட்டா, அவள் வந்து உயிரோடு வந்துட்டா, இப்போ வந்து என்னை முறைச்சி பார்க்குறா வேற, என் மேலே ஆரத்தி தண்ணியெல்லாம் வேற ஊற்றிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா வந்து, நீ மலை மேலே தள்ளி விட்ட சரி, அவள் செத்துட்டாளா இல்லையான்னு நீ பார்த்துட்டுல வந்திருக்கணும், இப்போ வந்து உயிரோடு வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா என்ன பண்ணுவ, கார்த்தியும் சரி அருணும் சரி உன்னை யாருமே வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், எப்படியாவது அவள் கதையை வந்து நீ முடிச்சிடு சீக்கிரமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இனிமேல் வந்து அந்த தீபாவை வந்து உயிரோடு இருக்க விட மாட்டேன், எப்படியாவது அவள் கதையை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடியே வந்து அருண் உட்காந்துருக்காரு. பேசிட்டு டக்குன்னு ஃபோனை வச்சுட்டு பார்க்கும்போது அருண் பார்த்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் அழுகுறாங்க. அழுதுட்டு நான் ஐயோ நான் வந்து மலை மேலேருந்து தீபாவை தள்ளி விட்டது தப்பு தான், தெரியாமல் தள்ளி விட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அழுவும்போது ஐஸ்வர்யா நீ என்ன பேசுகிற, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி ஹெட்செட்டை எடுக்கிறாரு. அப்போ தான் வந்து ஐயோ சரி நம்ம பேசுனதை வந்து அருண் எதுவும் காதில் வாங்கலை, நல்ல வேலை அப்படின்னுட்டு ஏன் அழுவுறன்னு கேட்கும்போது, இல்லை தீபாவுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சே, அடிபட்டு தலையில் வந்து இந்த மாதிரி யாரையுமே தெரியாதது மாதிரி நடந்துக்கிறாளே அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து கார்த்திகிட்ட வந்து கீதா பேசிகிட்டு இருக்கும்போது சரி தூங்கலான்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நீங்கள் வந்து பெட்டில் படுத்துக்கங்க, நான் சோபாவில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து கீதா வந்து ஏன் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு, நீங்களும் பெட்லேயே படுத்துக்குங்க, அது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு தூங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாடியிலேருந்து இறங்கி வராங்க. ஐஸ்வர்யா வந்து ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. கீதா வந்து இறங்கி வரும்போது ஐஸ்வர்யா வந்து ஒரு மாதிரியா முறைச்சிக்கிட்டே இறங்கி வர மாதிரி வருவாங்க. அதை வந்து ஐஸ்வர்யா பார்த்துட்டு, என்ன இவ நம்மளை வந்ததுலேருந்தே முறைச்சிக்கிட்டே இறங்கி வராளே, இவ ஏதாவது வீட்டில் இருக்குன்னு சொல்லியிருப்பாளே, எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்தா வந்து யாரும் நம்மளை இங்கே விட்டு வச்சிருக்க மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. கீதா வந்து அப்படியே படியில் வந்து இறங்கி வந்து ஐஸ்வர்யாட்ட வந்து அப்படியே முறைச்சி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதோட இந்த ரிவ்யூ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.